ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த வீக் எங்கள் வீட்டுக்கு பெயிண்டிங் ஒர்க் நடந்துச்சு. ரொம்பவே ஹெக்டிக்காக போச்சு. வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு சுத்தமாக டைம் இல்லை. வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ கேவலமான நிலமையில இருந்துச்சு. சமைக்க கூட முடியல. மோஸ்ட்லி கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. பெயிண்டிங் ஒர்க்கை முடித்து அந்தந்த இடத்துல அந்தந்த பொருளை வச்சு முடிக்கிறதுக்கெல்லாம் என்னோடய முதுகு ஒடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஹஸ்பண்டுமே பாதிக்கு மேலே ஒர்க் அவங்க பார்த்தாங்க. நான் வந்து பார்த்தது கொஞ்சம் தான், அதுவே என்னால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லலாம். போன சண்டே வந்து பெயிண்டிங் ஆரம்பித்தோம். வெனஸ்டே முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தேர்ஸ்டே நான் வந்து ஓரளவுக்கு ஈவினிங்குள்ளே எல்லாமே ஒர்க் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மல்லிகை செடி வச்சு கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த டைம் தான் ஓரளவுக்கு பூ பூக்குது. நம்ம வச்ச செடி பூ பூக்கிறப்ப ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. பஜ்ஜி மிளகாய் செடியில் நிறையவே மிளகாய் காய்ச்சிட்ருக்கு. ஆனால் ரொம்ப சைஸ் பெருசாக ஆகலை. ஒரு 4 மிளகாய் கிட்ட நான் பறித்து பஜ்ஜி போட்டு சாப்பிட்டாச்சு. இன்னும் நிறைய இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு டீ வேண்டாம், ஜூஸ் போதும்னு தோணுச்சு. அதனால் கொஞ்சமாக சர்பத்து போட்டு குடிச்சிக்கிட்டேன். 1 வீக்குக்கு அப்புறமா இன்றைக்கி காலையில் இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதனால் நைட்டு டின்னருக்கு இட்லியும் சாம்பாரும் ரெடி பண்ணிடலான்னு அந்த வேலை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அவங்க அவங்கள பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி யோசித்தோம் அப்படின்னா நீ செல்ஃபிஷாக இருக்க அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்க அப்படி இருக்கிறது நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன், அது அவங்களோட விருப்பம். ஆனால் நம்மளை குறை சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் தாங்கவே முடியறதில்ல. நான் இப்போ சொல்ல வர்றது வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் ஒத்து போகும், ரிலேஷன்ஷிப்லேயும் ஒத்து போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் இன்னொருத்தவங்களும் நல்ல ஃப்ரெண்டாக இருக்கோம். அந்த என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்களே, அவங்களுக்கும் ஒரு 3வது பர்சனுக்கும் சண்டை வருது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னோடய ஃப்ரெண்டு என்கிட்ட சொல்கிறாங்க, அவள் கூட எனக்கு சண்டை, நீயும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சொல்கிறதே தப்பு. ஆக்சுவலாக எனக்கும் அந்த ஒரு தேர்ட் பர்சனுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அதனால் நான் அவங்க கூட பேச தான் செய்வேன், அவங்க கூட பழக தான் செய்வேன், அவங்களோட நியாயங்கள்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உடனே என் ஃப்ரெண்டு ஆரம்பிச்சிருவாங்க, நீ செல்ஃபிஷாக யோசிக்கிற, உனக்கு உன்னை பற்றி மட்டும்தான் கவலை, என்னை பற்றி நீ யோசிக்கவே மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே இது எனக்கு ஒரு தேர்ட் பர்சன் கிட்ட ப்ராப்ளம் வருது அப்படின்னா நான் வந்து அந்த தேர்ட் பர்சன் கூட என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டை பேசாத, அவங்க கூட பழகாதன்னு நான் சொல்லவே மாட்டேன். அது அவங்களோட பர்சனல் ஒப்பீனியன், சரியா? அதனால் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இவங்க வந்து நல்லா க்ளோஸாக பழகுறாங்க, அவங்கள பற்றி க்ளோஸாக பழகுறது பிரச்சனை கிடையாது, அவங்கள பற்றி நம்மக்கிட்ட உயர்வாக பேசுகிறது, அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறது, இது எல்லாமே பண்ணுறாங்க. அது வந்து அவங்களுக்கு செல்ஃபிஷாகவே தெரில. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட தேவை இருக்குது, அதனால் அவங்க பழகிக்கிறாங்க. அதை நான் தப்புனே சொல்லலை, சரியா? ஆனால் அதே இது நான் பண்ணால் அது செல்ஃபிஷாக தெரியுது, அவங்க பண்ணுனா அது செல்ஃபிஷ் இல்லை அப்படின்றாங்க. இது என்ன நியாயம் அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. முன்னாடிலாம் நான் அப்படி கிடையாது. எனக்கு க்ளோஸாக இருக்கிறவங்கள வந்து யாராவது கஷ்டப்படுத்துனாங்க அப்படின்னா அது எனக்கும் வலிக்கும். நான் அவங்கக்கிட்ட சண்டைக்கு போவேன், அவங்கக்கிட்ட பேச மாட்டேன், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. பட் ஆனால் எனக்கு ஒரு கஷ்டம் வர நேரம் யாரும் அந்த மாதிரி இருக்கிறதில்ல, சரியா? எனக்காக அவங்க யோசிக்கிறதில்ல, அவங்க அவங்க செல்ஃபிஷாக தான் யோசிக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க செல்ஃபிஷாக யோசிக்கிறப்ப நான் செல்ஃபிஷாக யோசிக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதில் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பேசிகிட்டே சுட சுட இட்லியும் சூடான சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. மேரேஜுக்கு முன்னாடிலாம் இட்லிக்கு சாம்பாரை தொட்டு தான் சாப்பிடுவேன். மேரேஜுக்கு அப்புறம் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா சாம்பாரில் இட்லியை நம்ம தேட தான் வேணும், அப்படி சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து நான் ஒரு நாள் அதை ட்ரை பண்ணேன், ரொம்ப டேஸ்ட்டு. அந்த அப்படி சுட சுட சாம்பாரில் அதை அப்படியே முக்கி அப்படியே சாப்பிட நேரம் அவ்வளோ டேஸ்ட்டு இல்லையா? இப்போல்லாம் எனக்கும் ஒரு வாளி சாம்பார் வேணும் இட்லிக்கு. இந்த 3 இட்லிக்கு இன்னும் 2 கரண்டி சாம்பார் சேர்த்து ஊற்றி தான் சாப்பிட்டேன், வீடியோவில் காட்டலை. லாஸ்ட் வீடியோவில் இந்த ஒரு மேக்ஸி ட்ரெஸ் நான் வியர் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் ஸ்கர்ட் அண்ட் டாப் அப்படின்னு நினச்சிட்டிங்க. இது வந்து ஒரு மேக்ஸி ட்ரெஸ்ஸு. இதோட லிங்கும் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் ரிப்ளை பண்ணலை அப்படின்னோடனே அந்த கமெண்டே அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க. நான் கமெண்டில் வந்து லிங்க்கு கொடுத்தேன் அப்படின்னாலும் அது ஒர்க் ஆகாது, அதனால தான் நான் கொடுக்கல, அடுத்த வீடியோவில் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் வந்து அஜியோவில் வாங்கியிருந்தேன். இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அகெயின் ஸ்டாக் வராதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா லிங்கும் ஒர்க் ஆகலை. பட் இதே பிராண்டில் இதே மாடலில் வேறு ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இதோட மெட்டீரியல் வந்து காட்டன் கிடையாது, க்ரீப் மெட்டீரியல், பட் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. அடுத்து அஜியோவிலேருந்து ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. நான் வந்து ஒரு ஜீன்ஸ் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். லாஸ்ட்டு 1 இயராகவே ஜெகின்ஸ் தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். ஜீன்ஸ் வாங்கி ரொம்ப நாளாயிடுச்சு. இது வந்து ஹார்வர்ட் பிராண்டு. என்னோடய சைஸ் வந்து 28, MRP வந்து 1299, பட் நான் ஆஃபரில் வாங்கியிருந்தேன். ஃபேடட் ஜீன்ஸ் என்கிட்ட இல்லை, அதுவும் ஒரு காரணம் நான் இதை ஆர்டர் போடுறதுக்கு.
மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இந்த சம்மர்லேயுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராடக்டோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.